வணக்கம் நேயர்களே. கடந்த தொகுப்பில் நாம் அயோடின் சத்து பற்றி பார்த்தோம். இந்த தொகுப்பில் நம்ம கர்ப்ப காலத்தில் மிகுந்த தேவையான ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் பற்றி நம்ம பார்ப்போம். இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் என்பது ஒரு ஃபேமிலி ஆஃப் குட் ஃபேட், அதாவது நல்ல கொழுப்பு வகையில் வந்து இருக்கிறது தான் இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட். இதோடைய அவசியம் வந்து நம்மளுடைய மூளை, நரம்பு மண்டலங்கள் சீராக சிறப் குழ குழந்தையுடைய அந்த நரம்பு மண்டலங்கள் எல்லாம் சரியாக வளர்வதற்கு இது ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறது. குறிப்பாக இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் வகையில் வர்றது தான் வந்து டிஹெச்ஏ அப்படின்னு சொல்லுவாங்க, டெக்கோசோ எக்ஸாயினிக் ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கொழுப்பு வகை. குறிப்பாக இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் நம்ம உடலில் உற்பத்தி செய்ய முடியாது. அதனால இதை கண்டிப்பாக நம்ம உணவு முறைகளில் மட்டும்தான் இதை நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிடோடைய ஒரு வகை தான் இந்த டிஹெச்ஏ அப்படின்னு நம்ம சொன்னோம். இந்த டிஹெச்ஏ முக்கியமான பங்கு என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு ஸ்ட்ரக்சரல் ஃபேட்டை உருவாக்குறதுக்கு இது முக்கியமான வழிவகுக்குது. இந்த ஸ்ட்ரக்சரல் ஃபேட் அப்படின்றது என்ன அப்படின்னா, அதாவது இந்த குழந்தையோடைய கண் உருவாகும் போது அந்த ரெட்டினா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கண்ணில் இருக்கக்கூடிய கண் திரை, அதாவது கண்ணுக்கு பின்னாடி இருக்குது. நம்ம பார்க்குற எந்த பொருளும் அதுலேருந்து வரக்கூடிய ஒளி அந்த ரெட்டினால பட்டு தான் அது மூளைக்கு சிக்னல் போய் நம்ம அந்த பொருளை நம்மளால் பார்க்க முடியும். அந்த ரெட்டினா வந்து உருவாகிறதுக்கு இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அதில் வரக்கூடிய ஒரு டைப் டிஹெச்ஏ அப்படின்றது ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த இது எப்படி உதவியாகுனா, இந்த பொதுவாக நம்மளுடைய செல்கள், அதாவது இந்த செல்கள் கட்டமைப்பு கட்டமைப்பிற்கு, அதாவது இப்போ இந்த ரெட்டினா அந்த செல் கட்டமைப்பிற்கு இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் ரொம்ப அதிக, இந்த டிஹெச்ஏ அப்படின்ற ஒரு டைப் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மூளையில் சில பகுதி அதோடைய வளர்ச்சிக்கும் வந்து இந்த டிஹெச்ஏ வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. அந்த மூளையில் ஒரு பகுதியில் பார்க்கும்போது இந்த செரிப்ரல் கார்டெக்ஸ் சொல்லுவாங்க. இது வந்து நினைவாற்றல், கற்கும் திறன் அதிகப்படுத்துறதுக்கு, ஞாபகத்திறன் அதிகப்படுத்த படுத்துறதுக்கு, கவனிப்பு திறன் அதிகப்படுத்துறதுக்கு இந்த ஏரியா ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. ஸோ இதில் அதிகமான இந்த டிஹெச்ஏ இந்த ஒரு கொழுப்பு வந்து இந்த ஸ்ட்ரக்சரல் ஃபேட் இந்த செரிப்ரல் கார்டெக்ஸில் இந்த ஏரியாவில் வந்து அதிகமாக இருக்குது. அது அதனால இந்த சத்துக்கள் வந்து நமக்கு ரொம்ப அவசியம். இந்த சத்துக்கள் நம்ம உட்கொள்ளும் போது க குழந்தையோடைய அந்த கரு வளர்ச்சியிலேயே வந்து அதோடைய மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப அதிகமாக உதவக்கூடிய ஒரு தன்மை இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்க்கு இருக்குது. இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் என்னென்ன உணவுகள் எல்லாம் இருக்குது அப்படின்றத குறித்து நம்ம பார்ப்போம். குறிப்பாக வந்து இது விதைகள், விதைகளில் பார்க்கும்போது சியா சீட்ஸ் சொல்லக்கூடிய விதைகள், இந்த சியா சீட்ஸ், பூசணி விதைகள், சூரியகாந்தி விதைகள், இதிலெல்லாம் இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த சியா சீட்ஸ் நம்ம அதிகமாக உட்கொள்ள தேவையில்லை. ஒரு ஸ்பூன் டெய்லி வந்து ஒரு டீஸ்பூன் ஒரு கர்ப்பிணி தாய் உட்கொண்டால் போதும். இதை எப்படி உட்கொள்ள வேண்டிய முறைன்னு பார்க்கும்போது, ஒரு டம்ளரில் ஒரு தண்ணி ஃபுல்லாக எடுத்துகிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் போட்டோம் அப்படின்னா அதை ஒரு முப்பது நிமிஷம் ஊறினதுக்கு அப்புறம் அந்த சியா சீட்ஸை மோரில் கலந்தோ இல்லது ஜூஸில் கலந்தோ நம்ம உட்கொள்ளலாம். அப்படி உட்கொள்கிறதுக்குடைய பயன் என்ன அப்படின்னா, அது ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிறதுக்கு உதவியாக இருக்கும். பூசணி விதை, சூரியகாந்தி விதைகள், வால்நட் இந்த மாதிரி உள்ள உணவுகளையும் நம்ம பிரசவ காலத்தில் எடுத்துக்கொள்ளும் போது கண்டிப்பாக இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் மூலமாக அந்த கர்ப்பிணி தாய் பயன்பட முடியும். மீண்டும் மற்ற தொகுப்புகளை அடுத்த நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.